ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐம்பொன் bangle கலெக்ஷன் தான். pure impon bangle கலெக்ஷன்ஸ். இந்த மாடல் வந்து பர்டிகுலராக வந்து ரொம்ப ரொம்ப மோஸ்ட் டிமாண்டிங்காக இருக்கக்கூடிய பேட்டர்ன். ரொம்ப நாளாகவே இது வந்து எங்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இந்த பீஸ் இன்றைக்கி வந்து ரீஸ்டாக் ஆகிடுச்சு. அண்டு இதோடு சேர்ந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாதுங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பேங்கிளில் ஸ்டோன் வச்ச மாதிரியான மாடல். இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த மாடல் போய்கிட்டே இருக்குது. இப்போ இடைப்பட்ட காலமாக இந்த பேங்கிள் மாடல் வந்து வராமையே இருந்துச்சு. நிறைய பேர் இதை என்கொயரி பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இது எகெயின் ஸ்டாக் வந்துச்சு. இதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பேங்கிள் இப்போ எகெயின் ஸ்டாக் வந்துச்சு. ஒரே ஒரு கலர் மட்டும்தான் வந்திருக்கு. ஃபுல் ஒயிட்டில் ஃப்ளவர் வச்ச மாடல். ஃபுல் ஒயிட்டில் ஃப்ளவர் வச்ச மாடல். பேங்கிளுக்கு நடுவில் இந்த மாதிரி வரும். இது பியோர் ஐம்பொன் லைஃப் டைம் கேரண்டியில் வரக்கூடிய பேட்டர்ன். உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிளை பொறுத்த வரைக்கும் ஐம்பொன் மெட்டல் அப்படின்னாலே நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டை அப்சர்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு வகை. நம்ம பாடி ஹீட்டை அப்சர்வ் பண்ணிட்டு லைட்டாக கலர் வந்து சேஞ்ச் ஆகும். கலர் சேஞ்ச் ஆகும்போது திருப்பி எடுத்து புளித்தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு திருநீர் வச்சு ரப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பளபளன்னு புதுசு மாதிரி ஆகிடும். எப்படி சொல்லணும்னா நம்ம வெண்கல பாத்திரமெல்லாம் துலக்கி வைப்போம் தெரியுங்களா, சேம் அதே கான்செப்ட் தான். லெமன் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க, புளி யூஸ் பண்ணுங்கள். லெமன் யூஸ் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய காப்பர் கண்டென்ட் வந்து வெளிப்பட ஆரம்பிச்சிரும். வெளிப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு செம்பு வளையல் மாதிரி கலர் ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் புளித்தண்ணி வாஷ் பண்ணி நீங்கள் வந்து உபயோகம் பண்ணிங்கன்னா கலர் வந்து இதே மாதிரி கோல்டன் கலர்லேயே ரொம்ப நாளைக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். லைஃப் டைம் கேரண்டி. கொஞ்சம் கலர் வந்து செட் ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் புளி தண்ணியில் வாஷ் பண்ணும்போது மேக்ஸிமம் கலர் வந்துடும். நமக்கு லேடிஸ் வந்து மேக்ஸிமம் வந்து பாத்திரம் கழுவுவோம், துணி துவைப்போம், குளிப்போம், இந்த மாதிரியான விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். மேக்ஸிமம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இந்த ம அடிக்கடி தேவைப்படாது. நம்ம உடம்போட ஹீட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணுற தண்ணிக்கும் பழக்கப்படணும். அது வரைக்கும் வந்து கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ண வேண்டியது வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். லைஃப் டைம் கேரண்டி. நீங்களே உங்களுக்கு போர் அடித்து தூக்கி வீசுகிற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஆஃபீஸ் கோயிங்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சிம்பிளாக போட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஷிப்பிங், அறநூறுபா வருது இந்த பேங்கிளோட ப்ரைஸு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா கம்பி பேங்கிள் தான். இந்த பேங்கிள் மோஸ்ட் டிமாண்டிங்கான பேங்கிள் கலெக்ஷன். நிறைய பேர் இன்றைக்கி வரைக்குமே வாங்கிட்டு எகைன் அண்ட் எகைன் வாங்கக்கூடிய பேட்டர்ன். இதில் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு சின்ன டிசைன் மாதிரி போட்டிருக்கு. இடையில இடையில சின்ன சின்ன கட்டிங் வர மாதிரியான பேட்டர்ன். இதுவும் உங்களுக்கு பேர் வந்து பேர்னா ரெண்டு பேங்கிள் வருங்க. பேர்னா இந்த மாதிரி ரெண்டு பேங்கிள் டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல மோஸ்ட் டிமாண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். கோல்டு மாதிரியே எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடிய வெரைட்டி. ஒரு பேர் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு தடவை ஒரு பேர் வாங்கி பார்த்துட்டு அடுத்து ரெண்டு மூணு பேர் செட்டாக வாங்குறவங்க இருக்கிறாங்க. மொத்தமாகவே ரெண்டு மூணு செட்டு வாங்குறவங்க இருக்கிறாங்க. என்றைக்குமே இந்த பேங்கிள் வந்து சேல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஐம்பொன் பேங்கிள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோஸ்ட் டிமாண்டிங்காக மூவ் ஆகக்கூடிய பேட்டர்ன். ஒரு பேர் வந்து ஒன்லி டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான் வரும். ரஃப் யூஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ரீஸ்டாக் அப்டேட் தான். இந்த பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம் ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷனில். நிறைய பேர்த்துக்கு இந்த பேங்கிள் ரொம்ப பிடிச்சிருந்து வாங்கியிருந்தாங்க. இதில் வந்து ஆஃபர் கொடுத்துருந்தோம். இந்த பேங்கிளில் ஒரு பேர் பேங்கிள் வந்து த்ரீ ஹண்ட்ரட், ரெண்டு பேர் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இதில் இப்போ two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பேர் இந்த டிசைனில் ரெண்டு பேர் எடுக்கிறீங்கன்னா அதே ஆஃபர் நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். ஒரு பேர் த்ரீ ஹண்ட்ரட் ஒன்லி. ரெண்டு பேர் எடுக்கும்போது உங்களுக்கு free shipping all over India. அதே ஆஃபர் இதில் இருக்குது. ரீஸ்டாக் அப்டேட் தான் இது. இந்த பேங்கிள் எகெயின் ரீஸ்டாக் ஆகிடுச்சு. pure impon bangle தான். எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா பார்த்துட்டு தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கு அந்த இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து pure impon bangle. ஒரு பேரோட price just three hundred rupees. Any two pair, அதாவது இந்த பேங்கிள் இந்த பேங்கிளில் ரெண்டு பேங்கிள் எடுக்கிறீங்கன்னா, இந்த டிசைனில் ரெண்டு பே ரெண்டு பேர் எடுக்கிறீங்கன்னா free shipping all over India கொடுத்துருக்கோம். ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஒரு பேர் த்ரீ ஹண்ட்ரட் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய bangles design வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட் டிசைன் தான். உங்களுக்கு இதில் வந்து ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃப்ளவர் டிசைன் இதில் வந்து இடையில வந்திருக்கும்.
இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வருது. இதில் எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. இதுலேயும் அதே ஆஃபர் கண்டினியூ பண்ணுறோம். ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வருது, முந்நூறுரூவாங்க. ஒரு பேரோட ப்ரைஸ் த்ரீ ஹண்ட்ரட். எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. Two four, two six, two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. எனி டூ பேர், ரெண்டு பேர் எடுக்கிறவங்களுக்கு free shipping all over India offer பண்ணி கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ப்ளைன் டிசைன் தான், சின்னதாக கட்டிங் இருக்கிற மாதிரியான பேட்டர்ன். இது ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. Next also super design pattern, flat மாடலில் வரக்கூடிய பேட்டர்ன் இது. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வீடியோ போடும்போதே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருந்தக்கூடிய பேட்டர்ன் தான் இதுவுமே. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ளாட் டிசைன் உங்களுக்கு ஃப்ளாட்டில் எந்தவித உருவமும் இல்லாத மாதிரியான பேட்டர்ன் இது. இது ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. இதில் டூ ஃபோர் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. டூ ஃபோர் தான், அதர் சைஸஸ் எல்லாமே புக் ஆகிடுச்சு. டூ ஃபோரில் ஒன் ஆர் டூ பேர்ஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குதுங்க. ஒன்று இல்லைன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. ஒரு பேர் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இதில் வந்து ரெண்டு பேர் எடுத்தால் ஃப்ரீ ஷிப்பிங், அந்த ஆஃபர் கிடையாது. ஸோ நான் ஆஃபர் சொல்கிற வீடு இப்போ பீசஸில் மட்டும்தான் இருக்குதுங்க. இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் கண்டிப்பாக வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது வந்து டூ ஃபோரில் ரெண்டு பேர் இருக்குது. இந்த பீஸில் உங்களுக்கு டூ ஃபோரில் கன்ஃபார்மாக ரெண்டு பேர் இருக்குது. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் ஆல்சோ உங்களுக்கு சிங்கிள் பேர் ஒன்லி அவைலபிள். அதே ஃப்ளாட் மாடல் தான். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து எந்தவித உருவமும் இல்லாத மாதிரி இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மியோட உருவம் வந்து பதிச்சிருப்பாங்க. லக்ஷ்மி பேங்கிள் டூ எயிட்டில் ஒரே ஒரு பேர் மட்டும்தான் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து கிளியராக வாட்ச் பண்ணுங்கள். என்ன சைஸ் அவைலபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கணும், அந்த சைஸ் மட்டும்தான் இருக்கும் மேடம். ஸோ உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம். இந்த வீ இந்த பேங்கில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு டூ ஃபோர் இருக்கா டூ சிக்ஸ் இருக்கான்னு கேட்காதீங்க. இதில் டூ எயிட்டில் ஒரே ஒரு பேர் தான் இருக்குது. வேணும்னா புக்கிங் போட்டுக்கலாங்க. ஒரு pair three fifty plus shipping வருதுங்க மேடம். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டிசைன் பேட்டர்ன் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய பேட்டர்ன். நம்ம கோல்டு டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நெட்டட் டிசைன் பேட்டர்ன் பார்ப்போம். பார்க்குறதுக்கு இப்படி டாட் டாட் டாட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டாட் டாட் டாட்டாக வரும். இடையில வந்து இந்த மாதிரி ப்ளைனாக ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய பேட்டர்ன். இது வந்து பியோர் ஐம்பொன்னில் செஞ்ச பேட்டர்ன்.
ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இதில் two four two six two eight எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. எல்லா சைஸஸும் இருக்குது. ஒரு பேர் வந்து த்ரீ ஃபிஃப்டி, ஒரு பேர் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படியே கோல்டு பேங்கிள் மாதிரியே டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இடையில இடையில கட்டிங் வந்து இந்த மாதிரி கட்டிங் கொடுத்துருக்காங்க. Only three fifty plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் புதுசாக வந்திருக்கக்கூடிய ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தக்கூடிய அந்த ஃப்ளவர் பேங்கிள் மாடல் வந்திருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பீஸ் வந்து ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த பேங்கிள், ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருந்த பேங்கிள். இது வேணும்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். பேங்கிள்ஸ்லேயே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஐம்பொன் bangles பொறுத்த வரைக்கும் அடிக்கடி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ் நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் காமிச்ச டிசைன்ஸை தாண்டி ஐம்பொன் பேங்கில் நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு அதெல்லாம் பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கன்ஃபார்ம் பர்ச்சேஸாக இருக்குதுன்னா மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். அடுத்தடுத்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for.